நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ்ஷில் தான் அடிக்க முடியும், ரோலரில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அதாவது நம்ம ப்ரஷ்ஷில் அடிக்கிற மாதிரி ரோலரில் அடித்தா ஃபினிஷிங் வந்து சரியாக வராது. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சுண்ணாம்பும் ஒயிட் சிமெண்ட்டும் மிக்ஸ் பண்ணி வர்ற ஒரு மெட்டீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ரோலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷில் அடித்தா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் வர்ற ட்ரூகர் பிளாஸ்டர் கோட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காட்ட போகிறோம், சொல்ல போகிறோம். அதே மாதிரி இந்த மெட்டீரியல் எப்படி பயன்படுத்தலான்றதையும் தகவலையும் உங்களுக்கு சொல்ல போகிறோம். வீடியோவை பார்க்கறது முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. நண்பர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பெயிண்டில் வர பிளாஸ்டர் கோட்டு. சுண்ணாம்பும் ஒயிட் சிமெண்ட்டும் மிக்ஸ் பண்ணி வர்ற ஒரு ஒயிட் வாஷ் கோட்டிங்காக வரக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டர் கோட்டுன்றது. இது வந்து எக்ஸ்டீரியரில் யூஸ் பண்ணுறது, அதாவது வீட்டுக்கு வெளியில் அடிக்கக்கூடியது. இது வீட்டுக்கு வெளியில் அடிக்கக்கூடியதுனாவே நம்ம வீட்டுக்கு உள்ளேயும் வெளியுமே அடிக்கலாம். அதே மாதிரி இது மிக்சிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிலோ பவுட்ருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு 200 ml தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மெட்டீரியலு. நான் வாங்கிட்டு வந்த இந்த பிளாஸ்டர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா 40 கிலோ. 40 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா MRP rate வந்து பார்த்தீங்கன்னா 1431 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா புது பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் இது. ஒயிட் சிமெண்ட்டும் சுண்ணாம்பு பேஸ் பண்ணி வரக்கூடியது. சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட் எப்படி மிக்ஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் பவுடர் வந்து அள்ளி போடணும். ஃபஸ்ட்டு பக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் இது மாதிரியோ இல்லை அப்படியே தூக்கி கூட கொட்டலாம். கொட்டி ஒரு 2-3 செகண்ட் ஒரு 5 நிமிஷம் கூட நல்லா ஊறிடும். ஊறிட்ட பிறகு நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கம்பு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து யூஸ் பண்ணலாம். இந்த பிளாஸ்டர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குது. நம்ம அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி வீடியோ போடல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போடுறோம். அதிகமாக நம்ம வந்து சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்டு இது மாதிரிலாம் வந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த சுண்ணாம்பு ஒயிட் சிமெண்ட்டு இந்த பிளாஸ்டர் கோட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பயன்படுத்துறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் குவாலிட்டியில் ப்ரைமர் தான் போயிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த பிளாஸ்டர் கோட்டு வாங்கிட்டு வந்து என்ன காரணம்னு பார்த்தோன்னா ஒரு மண் சுவர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண் சுவர், பழைய காலத்து செவர் இது. இந்த மண் சுவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சுண்ணாம்பு வந்து அடிச்சிருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த சுண்ணாம்புல எல்லாமே பாசை பிடிச்சி இது மாதிரி பிளாக்காக இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாமே நல்லாவே க்ளீன் பண்ணிவிட்டு இது இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ்க்காக பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டர் கோட்டு வந்து யூஸ் பண்ண போகிறோம். இங்கவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் தான் வேறு ரெஃபர் பண்ணோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது மண் செவருன்றதால ஒரு கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா க்யூரிங்காக பிளாஸ்டர் கோட்டு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் கோட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பிளாஸ்டர் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அடிக்க போகிற இடத்த வந்து நம்ம நல்லா வந்து கிரிப்னஸாக இருக்கா, அதே மாதிரி சுத்தம் பத்தலாம் சுத்தம் பண்ணிடணும். புதிய செவத்து நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சுரண்டிட்டு தண்ணி ஊற்றிட்டு அடிச்சிடலாம். இந்த மாதிரி பழைய செவத்து நம்ம என்ன செய்யலாம் பார்த்தோன்னா பாசை பிடிச்சலாம் நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வுட்டில் வர இந்த நார் ப்ரஷ், இந்த நார் ப்ரஷ்ன்றது நல்லா போட்டு தேய்ச்சோம்னா அந்த பாசெல்லாம் வரும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் காய விட்டு கூட மறுநாள் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் வால்ஸில் ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிட்டு, வால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கும் போதில், அதாவது இந்த பிளாஸ்டர் கோட் அடிக்கும் போதில் நம்ம தண்ணி ஊற்றுனது தண்ணி வந்து இறங்குற மாதிரி, ஈரம் வந்து அதிகமாக சொத சொதன்னு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு நல்லா உணர்ந்த மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்க, அடிக்கிற இடத்துல பாருங்க, ஈரமாக தெரியுது, ஆனால் தண்ணி எதுவும் இல்லை. இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அந்த பிளாஸ்டர் கோட் வந்து அப்ளை பண்ணும் போதில் நல்லா கவரேஜ் ஆகும், நம்மளுக்கு அடிக்கிறது ரொம்ப வசதியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பிளாஸ்டர் கோட்டு, ஒயிட் சிமெண்ட்டு, சுண்ணாம்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரஷ்ஷில் தான் அடிக்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அதுதான் நல்லா ஃபினிஷிங் வரும். ஆனால் இந்த பிளாஸ்டர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒயிட் சிமெண்ட்டோ சுண்ணாம்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலரில் அப்ளை பண்ணலாம். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம ப்ரஷ்ஷில் அடிக்கிற மாதிரி கவரேஜ் வந்து வராது, பார்க்குறதுக்கு வந்து அடித்த மாதிரி தெரியாது. ஆனால் இந்த பிளாஸ்டர் கோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலரில் அப்ளை பண்ணும்போதுல நம்ம ப்ரஷ்ஷில் அடித்தா எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருமோ அந்த அளவுக்கு செம்மையான ஃபினிஷிங் வருது. உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு வீடியோ பார்த்தா நல்லாவே தெரியும். நண்பர்களே பாருங்கள், இந்த காம்பவுண்டு செல்கிற அந்த பாசலே அப்படியே ரிமூவ் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நல்லாவே சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம இந்த பிளாஸ்டர் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி வந்து ஊற்றிடணும். தண்ணி ஊற்றி ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒரு கால் மணி நேரம் கழிச்சோம்னா ஓரளவுக்கு அந்த தண்ணி வந்து சொத சொதன்னு இல்லாமல் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்ட உடனே நம்ம உடனே வந்து அடிக்க ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கும்போது அடித்தா தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து பக்காவாக வரும். பாருங்கள், நம்ம பெயிண்ட் நல்லா வந்து பார்த்தோன்னா ப்ரஷ் ரோலர் எல்லாம் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதாவது மிகப்பெரிய ஒரு பிளேனாக இருக்கிற செவத்துக்கு வந்து ரோலர் வந்து அப்ளை பண்ணிடலாம். இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோலர் வந்து அப்ளை பண்ண முடியாது, ப்ரஷ்ஷில் அடிச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பிளேனாக இருக்கிற இடத்துல நம்ம ரோலர் போடலாம். ஆனால் இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரோலர் போட முடியாது. அதனால் இந்த இடத்துல ப்ரஷ்ஷில் அடிக்கிறது பெஸ்ட்டான ரிசல்ட்டு. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாகவே அடித்து முடிச்சுட்டு மறுநாள் ஒரு முக்கியமான வேலை செய்யணும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டர் கோட் அடிச்சோமோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓஸ்லேயோ அல்லது எப்படியோ ஒரு வழியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா மட்டும்தான் இது நல்லா செட் ஆகும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கை வைக்கும் போதெல்லாம் பல பலன்னு கொட்டிகிட்டே இருக்கும். பாருங்கள், நாங்கள் எங்கெல்லாம் வந்து படிச்சோமோ அந்த இடத்துல பாருங்கள் தண்ணி பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா செட் ஆகிடும். ஒரு முறை விட்டாவே போதுமானது. நீங்கள் சப்போஸ் வந்து உங்களுக்கு டைம் இருந்தால் ரெண்டு வேளை கூட நீங்கள் விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதன் பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு மேலே வந்து ஏதாவது ஒரு ப்ரைமர் கொடுத்து அதுக்கு மேலே வந்து கலர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது வந்து ஒரு மண் சுவருன்றதால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.